வழிநெடுக கஷ்டம்தான். கடந்து போவது என்பதும் கஷ்டம்தான். துக்கம் தொண்டையை அடைக்கும், கண்ணீர் தாரை தாரையாய் கொட்டும், கஷ்டம்தான். இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் யாராவது தீர்வு சொல்லிவிட மாட்டார்களா என்று மனம் கிடந்து தவிக்கும். கசப்பான உண்மை, உங்கள் கஷ்டம் இங்கு யாருக்குமே புரியாது என்பதுதான். கதை கேட்பார்கள், போகாத ஊருக்கு வழி சொல்லுவார்கள், அவ்வளவுதான். கஷ்டத்தை சமாளிக்க மூன்று வழிகள் சொல்லுகிறேன், இதோ கேளுங்கள். ஒன்று, உங்கள் கஷ்டத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். இரண்டு, யாராவது உங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைப்பார்கள் என்று ஒருபோதும் எண்ணாதீர்கள். மூன்று, கஷ்டத்திற்கு காரணமான நபரை யாராக இருந்தாலும் தராசில் வைத்து பாருங்கள். கஷ்டம் ஏன் எப்படி வந்தது என்று உங்களுக்கு புரியும். அந்த கஷ்டத்திற்கு ஒருபோதும் நீங்கள் பலியாகாதீர்கள்.